வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற 20ஆம் தேதி சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை துவங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 440 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 60 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்றும் வருகின்ற ஜூலை 20ஆம் தேதியும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 9% உயர்த்தி அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் முதல் உயர்கல்வி மாணவர்களுக்கு மாதம் 1000 உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்க உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டிற்கான முழுமையான பட்ஜெட் வருகின்ற ஜூலை 22ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பத்தூரில் சிறுத்தை நடமாட்டத்தின் காரணமாக பள்ளிகள் அனைத்திற்கும் இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 5 கோடி ரூபாய் செலவில் அம்மா உணவகங்களை மேம்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அவரது இல்லத்திற்கு சென்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சந்தித்தார். தாம்பரம் நாகர்கோவில் இடையே நாளை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. G7 உச்சி மாநாட்டிற்கிடையே பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் உள்ளிட்டோருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்து இன்றுடன் ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற 19ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்ள செப்டம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 78 கோடி மதிப்பில் டெல்டா குறுவை சாகுபடிக்கு சிறப்பு தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த பயணி ஒருவர் ஜூஸ் மிக்சரில் மறைத்து வைத்து கடத்தி வந்த ரூபாய் 1,83,00,000 மதிப்புள்ள 2 கிலோ 579 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 12 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 18ஆம் தேதி கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கி வருகின்ற 21ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10,848 ரேஷன் கடைகளில் UPI வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய சமூக மக்களின் கோரிக்கைகள் தொடர்ந்து நிறைவேற்றி வருவதற்காக நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.
குவைத் விபத்தில் உயிரிழந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க கேரள முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தல் வருகின்ற ஜூன் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் 55 அரசு துறைக்கான மானிய கோரிக்கைகள் மீது 8 நாட்களில் விவாதித்து தீர்வு காண சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இயற்கை எரிவாயுவான CNGயில் இயங்கும் 6 அரசு பேருந்துகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். குவைத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிராம கோயில் திருவிழாக்களின் போது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த செலவிடும் பணத்தை ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.